நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்தி சேனலை பாருங்கள். உண்மையே வலிமை. வணக்கம். இன்றைய News27தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. நிலக்கோட்டை வத்தலகுண்டு கணவாய்ப்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலகுண்டு ஒன்றியம் கணவாய்ப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த சிறப்பு முகாமில் நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை துவக்கி வைத்தார். வத்தலகுண்டு திமுக ஒன்றிய செயலாளர்கள் KP Murugan மற்றும் கனிக்குமார் தலைமை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குப்புசாமி, மணிமாற பாண்டியன் முன்னிலை வகித்தனர். கணவாய்ப்பட்டி ஊராட்சி பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வேலைவாய்ப்பு, தொழில் கடன் சம்பந்தமாக மனுக்கள் அளித்து ஆலோசனையும் பெற்றனர். மேலும் இம்முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, வேளாண்மைத்துறை, சமூக நல பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் அலுவலர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று மனுக்கள் விரைவில் தீர்வு காணப்படும் என உறுதியளித்தனர்.